ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அடுத்ததாக நம்ம வந்து பார்க்க போகிறது வந்து யூனிட் 3 இந்திய அரசியலமைப்பின் முக்கிய சிறப்பம்சங்கள் அப்படிங்கிறது. நமக்கு வந்து சிலபஸில் இந்திய அரசியலமைப்பின் முக்கிய கூறுகள், salient feature of Indian constitution அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. ஸோ அதில் என்னென்ன பாயிண்ட்ஸ் படிக்கணும் அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 3ல் கொடுத்துருப்பாங்க இல்லையா? ஸோ நீங்கள் ஸ்கூல் புக் படிச்சிருந்தீங்க அப்படின்னா இது உங்களுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இல்லைனாலுமே உங்களுக்கு ஈஸியாக தான் இருக்கும். ஏன்னா ஃபஸ்ட்டு இந்த பாக்ஸ் வந்து படிச்சுக்கோங்க, ஓகேவா? ஸோ இதில் இருக்கிறது தான் கீழே வந்து உங்களுக்கு ப்ரீஃபாக கொடுத்துருப்பாங்க. ஸோ ஃபஸ்ட்டு இதை படிச்சிருங்க. நம்மளுடைய இது என்ன டாபிக்னால் நம்ம இந்திய அரசியலமைப்போட சிறப்பு என்ன அப்படிங்கிறது தான் கொடுத்துருப்பாங்க. ஸோ நம்மளுடைய கான்ஸ்டியூஷனில் இருக்கக்கூடிய ஸ்பெஷல் ஃபீச்சர் என்ன, ஒவ்வொரு ஃபீச்சரை பற்றியும் ப்ரீஃபான எக்ஸ்ப்ளனேஷன் அப்படிங்கிறது கீழே கொடுத்துருப்பாங்க. ஃபஸ்ட்டு இந்த பாக்ஸை வந்து நீங்கள் படிச்சுக்கோங்க நல்லா. தென் வந்து ஒவ்வொரு டாப்பிக்கையும் நான் மார்க் பண்ணியிருக்கேன் இல்லையா? ஸோ வீடியோ பாஸ் பண்ணிவிட்டு நீங்கள் புக் வச்சுருந்தீங்கன்னா மார்க் பண்ணிக்கோங்க, ஓகேவா? ஸோ கீழே பாக்ஸ்லாம் கொடுத்துருக்காங்கன்னா கண்டிப்பாக படிச்சுக்கோங்க. நான் மென்ஷன் பண்ணல, நான் சொல்லலை, சப்போஸ் வீடியோவில் வந்து மறந்துட்டேன் இல்லை ஸ்கிப் பண்ணிட்டேன் அப்படின்னா நீங்கள் வந்து பாக்ஸையும் நல்லா படிச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், ஓகேவா? ஸோ அதே மாதிரி தான். ஸோ இந்த மாதிரி ஸ்பெஷல் சில விஷயங்கள்லாம் சில அறிஞர்கள் சில அரசியல் வல்லுநர்கள் கூறினதெல்லாம் கொடுத்துருப்பாங்க, அதையுமே படிச்சுக்கோங்க, ஓகேவா? அங்கே டிக் பண்ணியிருக்கேன், ரவுண்ட் பண்ணல, சாரி. ஸோ இது எல்லாமே நோட் பண்ணிக்கோங்க, ஓகேவா? ஒவ்வொரு இதை பற்றியும் நான் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணி வீடியோ போடணுன்னு தான் நினைக்கிறேன். ஸோ டைம் இல்லாதனால தான் ஃப்ரெண்ட்ஸ் போடலை. ஸோ நோட் பண்ணிக்கோங்க. எனக்கு டைம் கிடைக்கிறப்போ நான் வந்து வீடியோ வந்து போடுறேன், ஓகேவா? ஸோ தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ நான் மார்க் பண்ணியிருக்கிறது தெரியும்னு நினைக்கிறேன். ஒவ்வொன்றா வந்து மார்க் பண்ணிக்கோங்க. வீடியோ வந்து பாஸ் பண்ணிவிட்டு, இல்லைனா வீடியோ வந்து இந்த ஸ்லோவாக வைப்போம் இல்லையா, ஸோ அந்த மாதிரி வச்சுக்கிட்டு கொடுக்கணும். நீங்கள் வந்து இந்த பாக்ஸ்லாம் கண்டிப்பாக படிங்க. ஏன்னா இதெல்லாம் வந்து நம்ம ஃபண்டமெண்டல் ரைட்ஸில் படிச்சிருப்போம். ஸோ ஃப்ரெஷர்ஸாக இருந்தீங்க அப்படின்னா இதை படிச்சுக்கோங்க. ஈஸி தான் வந்து உங்களுக்கு கான்ஸ்டியூஷனை பொறுத்த வரைக்கும். புரிஞ்சுக்கிட்டு படிச்சிங்க அப்படின்னா ரொம்பவே ஈஸியாக இருக்கும், ஓகேவா? நான் வந்து ஏன் வந்து உங்களுக்கு ஜஸ்ட்டு வீடியோவில் மட்டும் ஷோ பண்ணுறேன் அப்படின்னா, நான் தான் சொல்லியிருந்தேன்ல ஃப்ரெண்ட்ஸ், கம்யூனிட்டி போஸ்ட்டில் வந்து நான் சொல்லியிருப்பேன் கம்யூனிட்டி டேப்பில் என்ன அப்படின்னா டெஸ்ட்டுக்கு படிச்சுட்டு இருக்கிறதுனால டைம் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதனால தான் வந்து வீடியோ போட முடியல. ஸோ இந்த ஆள்னு கொடுத்துருக்கிறதுல எல்லாமே படிச்சுக்கோங்க. ஏன்னா சிட்டிசன்ஷிப்பாக இருக்கட்டும், fundamental rights and fundamental duties, DPSP எல்லாமே நம்ம வந்து கம்பல்சரி ஃபுல்லாகவே படிச்சிருக்கணும். ஏன்னா அதுலேருந்து கேள்விகள் அப்படிங்கிறது கண்டிப்பாக கேட்பாங்க. ஸோ அதனால தான் கண்டிப்பாக வந்து நம்ம இந்த டாபிக் நான் சொல்ல 4 டாப்பிக்கும் டாப் டு பாட்டம் படிச்சுக்கோங்க, ஓகேவா?
ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக நான் ரிப்ளை பண்ணுவேன். ஓகேவா? ஸோ அவ்வளோதான் இந்த வீடியோ. நெக்ஸ்ட் வீடியோ நம்ம வந்து ஒவ்வொன்றா வந்து வீடியோ போட்டுடுறேன். எனக்கு டைம் கிடைக்கும் போது வீடியோ கொடுக்குறேன், நீங்கள் வந்து நோட் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா நீங்கள் தாராளமாக கமெண்ட் பண்ணலாம். ஸோ அடுத்ததாக வந்து நம்ம ப்ரியாம்பிள், அதுக்கப்புறம் வந்து நம்ம ஃபண்டமெண்டல் ரைட்ஸ், டியூட்டிஸ், அதுக்கப்புறம் என்ன இருக்கும், குடியுரிமை இருக்கும், அதுக்கப்புறம் வந்து அரசின் டிபிஎஸ்பி அது வந்து இருக்கும். ஸோ அது எல்லாத்தையுமே பார்க்கலாம். ஓகேவா? Thank you.